ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland மெட்ஷலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது இந்த ஐ ஃபவுண்டேஷன் அப்படி சொல்லக்கூடிய கண் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல் தாங்க. என்னுடைய கணவருக்கு கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண் புரை சிகிச்சை செஞ்சோம். ஒரு வாரம் ஆச்சு. சேலத்தில் அழகாபுரம் அப்படிங்கிற இடத்துல இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. நல்லா இருக்குது, சர்வீஸ் நல்லாயிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடியே போய் ஃபுல்லாக ப்ரீ செக்கப் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் போன வெனஸ்டே மொஹரம் பண்டிகை அன்றைக்கி கண் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம். சர்வீஸ் நல்லாயிருக்கு. பிருந்தாவன் ரோட்டில் இருக்குது. இது சாரதா காலேஜ் போகிற வழியில் இருக்குது. ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஐ ட்ராப்ஸ் விடுறது தான் பெரிய வேலையாக இருக்குது. 3 டைப்பு ஐ ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ், 4 ஹவர்ஸ் ஒன்ஸ், 5 ஹவர்ஸ் ஒன்ஸ்னு கிட்டத்தட்ட 13 தடவை ஐ ட்ராப்ஸ் விட வேண்டியது இருந்தது. அதுக்காக நான் ஒரு டீப்பாய் எடுத்து போட்டு லேபிள் மாதிரி ஒட்டிட்டேன். டக்கு டக்குன்னு பார்த்து கொடுக்கறதுக்கு வசதியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அலாரம் வச்சு பார்த்தேன் ஒரு நாள், ஆனால் செட் ஆகலை. அதனால் டைம் நோட் பண்ணி ஒரு டீப்பாயில் ஒட்டி அடிச்சிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆடி வெள்ளி அன்றைக்கி கூழ் ஊற்றுனாங்க. அப்புறம் பௌர்ணமி பூஜை அன்றைக்கும் போயிட்டு வந்தேன். மனசு சரியில்லை அப்படின்னா அந்த கோயில் பக்கத்தில் இருக்கனால அங்கே போய் பூஜை பண்ணிவிட்டு விளக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டு வருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.